வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம வந்து பொட்டுக்கடலையில் ஒரு உருண்டை லட்டு அதுதான் பார்க்க போகிறோம். நம்ம அது வந்து உடைக்காத கடலை, முழுக்கடலை, அதாவது மூக்கு கடலைன்னு சொல்லுவாங்க. அது அந்த பொட்டுக்கடலையில் தான் இன்னைக்கு ஒரு லட்டு செய்ய போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இதுக்கு நான் ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா எல்லாம் முழு கடலையாக இருக்குது. நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. நான் ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு கால் கப்பு தேங்காய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த தேங்காய் வந்து நல்லா முத்தின காயாக இருக்கணும், இளங்காயாக இருக்கக்கூடாது. இதுக்கு ஒரு கப்பு வெல்லமும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு நல்லா படபடன்னு பொரிய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வானல் ஹீட் ஆனதும் இந்த பொட்டுக்கடலையை சேர்த்து இப்படியும் அப்படியுமா ஒரு பெரட்டை பெரட்டுனீங்கன்னா ஒரு கை பொறுக்கிற சூடு இருக்கணும், கலர் மாறக்கூடாது. அந்த ஷைனிங்கோடு அந்த பொட்டுக்கடலையை வறுத்து எடுத்துக்குங்க. இதை பாருங்கள் எப்படி உழுது பாருங்கள், கருக்கெல்லாம் கூடாது. அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்து அந்த தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணதை நம்ம சேர்த்துப்போம். அந்த நெய்யோட தேங்காய் வறுபடும் போது அதோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் அந்த நெய் சேர்த்து நான் வறுக்கிறேன். நீங்கள் வெறுமனே வேணாலும் நீங்கள் வந்து வறுத்துக்கலாம். நெய் சேர்த்து வறுக்கும்போது கலரும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கு நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இனிப்பு கம்மியாக வேணும்னா முக்கால் கப்பு கூட எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் உருண்டை பிடிக்கிறதுனால கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கணும், ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கப்பு, அதாவது வெல்லம் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இது வந்து இந்த அளவுக்கு நல்லா பாகு வர்ற அளவுக்கு கொதிக்க விட்டுக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் அந்த பாகை ஒரு சொட்டு விட்டு பாருங்கள். நம்ம தண்ணியில் கரையக்கூடாது, அப்படியே உருண்டு திரண்டு வரணும். நான் வருது பாருங்கள், அந்த அளவுக்கு வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நல்லா அகலமான பாத்திரத்தில் நம்ம வறுத்து வச்ச பொட்டுக்கடலை, தேங்காய், எள் எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடி வாசனைக்கு சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா இது எல்லாத்தையும் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு ஜல்லி வச்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வெள்ளைப்பாகை இதில் சேர்க்கணும். அப்போ தான் கொஞ்சம் உடனே சேர்க்கக்கூடாது, ஒரே டயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுடுங்க. நம்ம இந்த உருண்டை வந்து செஞ்சு வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நாள் இல்லை ஒரு மாதம் ஆனாலும் அது கெட்டு போகாது. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ அப்போ குழந்தைங்க கேட்கும்போது எடுத்து கொடுக்கலாம். இது உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக உள்ளது. இது வெறும் நம்ம பொட்டுக்கடலையை வச்சு ஈஸியாக தான் இதை செய்கிறோம். இதை நம்ம இது வந்து கை பொறுக்கிற சூடு வந்ததும் இதை நம்ம வந்து ஒரு உருண்டை பாலாக செஞ்சு அப்படியே பிடிச்சிக்க வேண்டியதான். நீங்கள் வந்து உதிரி உதிரியாக வேணும்னா நமக்கு தனித்தனியாக இருக்கும் பட்டாணி மாதிரியே. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா வெள்ளைப்பாகை கம்மி பண்ணி நம்ம கிளறி கொடுத்தா அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். ஒரு கப்பில் போட்டு கூட நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் இல்லைன்னா நெய் எது உங்கள்கிட்ட இருக்குதோ அதை வந்து ஒரு ரெண்டு கையாலையும் நல்லா தடவி விட்டு கொஞ்சமாக எடுத்து கை பொறுக்கிற சூடு வந்ததும் அதை ஒரு பால் சைஸுக்கு உங்களுக்கு எந்த சைஸு வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்படி அப்படிமா நல்லா உருட்டிக்குங்க. ரொம்பவும் அழுத்தம் கொடுக்க வேண்டியில்லை, ரொம்பவும் பொல பொலன்னு இருக்கக்கூடாது, உடஞ்சிரும். நல்லா ஓரளவுக்கு இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த இந்த சைஸுக்கு நான் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் இன்னொன்று உருட்டி காட்டுறேன். இந்த மாதிரி உருட்டி நான் இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட.
இப்போ நான் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே நல்லா சாப்பிடணும் போல் தோணுது. இது வந்து நல்லா ஹெல்த்தியாக உள்ளது. நம்ம குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே இது வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது பொட்டுக்கடலையிலே நம்ம வந்து முழுக்கடலை, மூக்குக்கடலைன்னு சொல்லுவோம், முழுக்கடலை. அதோட எள்ளு, தேங்காய், வெல்லம். இதில் நீங்கள் வேணால் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கூட நம்ம முந்திரி, பாதாம் அதெல்லாம் பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்து செய்யலாம். அதெல்லாம் வேண்டிலங்கும்போது சிம்பிளாக செய்யறதுக்கு இது வெறும் பொட்டுக்கடலையை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இது மாதிரி நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து ரசித்து சமைக்கலாம், ருசிச்சு ருசித்து சாப்பிட்லாம். Thank you.